எப்படி மகாராஷ்டிரால சிவசேனா உடைச்சு ஏக்நாத் ஷிண்டே போகும்போது கட்சி சின்னத்தையும் கட்சி பேரையும் கட்சியின் கொடியையும் அவங்க கையில கொடுத்துட்டு அந்த கட்சியை உருவாக்குன ஒரு பையனை தெருவுல விட்டாங்களோ அதுதான் நடக்கும். அதுக்கான வேலை தான் இப்போ. செங்கோட்டையனாவும் இருக்கலாம், அவரோட பெரிய அடிமையா இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணியாவும் இருக்கலாம். வேலுமணி பேரடிமை, அவரெல்லாம் இப்படி விழுந்தாருன்னா விழுந்தே கிடப்பாரு. ஸோ வேலுமணிக்கு தான் ஆட்சியை கொடுக்கலாம்னு ட்ரை பண்றாங்க இவங்களுக்கு.
இவர்கள் பெயர்தான் சுந்தரவல்லி. கேட்டால் நான் வந்து கம்யூனிசம் சொல்லுவாங்க. சார், கம்யூனிஸ்ட்டுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கலேன், பசிக்கு மீது யார் ஒருவர் உணவு சாப்பிட்றாங்களோ அது அது வந்து அடுத்தவர்கள் உணவு அப்படி சொல்லி பொதுநலம் பேசுபவர்கள், பொது உரிமை பேசுபவர்கள். ஆனால் இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னா அண்ணா அறிவாலய கக்கூஸ் சண்டை கொத்த வச்சு பாதுகாத்துருக்காங்க. கட்சி காங் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளையும் தப்புகளையும் சுட்டி காட்டி அது மூலம் அரசியல் செய்ய வேணும். இவங்க நோக்கம் எப்படி தெரியுமா? திமுக என்ன தவறு செய்தாலும் அதை மறைக்கும், திமுக என்ன தப்பு செய்தாலும் அதை மறைக்கும். இன்ன வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் எத்தனையோ கொலைகள் கொலைகள் நடந்திருக்கு, கற்பழிப்பு நடந்திருக்கு, போதைப்பொருள் கடத்தல் நடந்திருக்கு, எத்தனையோ சிறார்களை வந்து கொன்றிருக்காங்க. இதை பற்றிலாம் கம்யூனிஸ்ட் கட்சி பேசிங்கன்னா இன்னைய வரைக்கும் அது பேசுனதே கிடையாது. ஆனால் எப்படி தான் முட்டு தரும்? பாஜக வந்து என்ன பண்ணும், அதிமுக உடைக்கும், பாமக உடைக்கும், திம் இது நாம் கட்சி கட்சி உடைக்கும் சொல்லி எல்லா கட்சியும் உடைக்கும் சொல்லுவோம். ஆனால் திமுக மட்டும் பாஜக ஒன்றுமே செய்யாது, திமுக மட்டும் அப்பவும் உள்ள ஒன்றா இருக்காங்க, ஒன்று ஒத்துமைக்காரங்க சொல்லி எப்போவுமே திமுக பேசும். நமக்கு டவுட் வரும், எப்போ இது திமுக இல்லை காங்கிரஸ்? திமுக காரனே மூடிட்டு அமைதியாக இருக்கான், அவனை எதுவும் பேசுறதில்ல. ஆனால் இது காங்கிரஸ் கம்யூனிஸ்டாக இருந்து எப்போவுமே திமுக பேசுது. அப்போ தமிழ்நாட்டில் தெரிஞ்சுக்கணும், திமுக வந்து பல கிளைகள் உருவாக்கி வச்சிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கி வச்சிருக்கு, விசிகாவை உருவாக்கி வச்சிருக்கு, காங்கிரஸாக உருவாக்கி வச்சிருக்கு. பேருக்கு தான் வெ வெவ்வேறு கட்சியுடைய பெயர்கள், ஆனால் அங்கே இருப்பது எல்லாமே யார்? திமுக காரங்க. இதுதான் இந்த சுந்தரவல்லியுடைய நிலை நிலைப்பாடும். இதை வெளியே சொல்லிட்டு போகலாம்ல. ஸோ மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இவர்களெல்லாம் வந்து எப்பவுமே மக்களுக்காக பேச மாட்டாங்க. தன்னோட முதலாளி, சோறு போடுற முதலாளி, அவங்களுக்கு வாழை ஆட்டிக்கிட்டு நன்றியோடு, அதுவும் எங்கே இருக்கணும், அறிவாலய கேட்டில் கூட கிடையாது, அருவ அறிவாலய கக்கூசாண்ட அங்கே இருக்கணும். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து போனாங்கன்னா கழுவி விட்டு சுத்தம் பண்ணிட்டு எப்போவுமே அந்த கக்கூசை பாதுகாக்கிறதையும் இந்த அளவுக்கு பேசுகிறாங்க. இன்னும் கேட்டையோ வீட்டையோ பாதுகாத்தா எப்படிலாம் பேசுவாங்க என்பதை மக்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள.